மூணு கப்பு முதல்ல வந்தா ரெண்டு கப்பு எடு எடு குடு குடுல அவன்கிட்ட.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அங்க போயிருங்க, அப்படியே போயிருங்க.
ஏழை எளியவர்களுக்கு அரிசி, பணம், கறி மூணும் கொடுப்போம். இது வருஷம் தோறும் இதை நாங்கள் எங்கள் மூணு நா எங்கள் பெரியவர்கள் காலத்திலேருந்து இதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு முந்நூறு கிராம் மேலே கறி ஒரு ஆளுக்கு, அரிசி நாலு நாலு கிலோ அரிசி, ஐம்பது ரூபா பணம். இதை மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கு இருக்கவங்களுக்கு ஃபுல்லாக அரிசி, பணம், கறி மூணுமே கொடுப்போம். இதை வாங்கிட்டு போய் வீட்டில் போய் அவங்க சாப்பிட்ற மாதிரி, இந்த வாங்கிட்டு போகிற ஜாமானை வீட்டில் கொண்டு போய் சாப்பிட்ற மாதிரி அதுக்குள்ள ஏற்பாடுகள் அவங்க செய்வாங்க. இது தர்மம் கொடுக்கறது இல்லை, இது ஏழை எளியவர்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேரணும். இன்று இஸ்லாமியர்கள் மட்டும் சாப்பிட்டதுக்கல்ல, எல்லா மதத்தினரும் இன்று கறி சோறு சாப்பிட வேண்டும், விருந்த இன்னைக்கு விருந்து சோறு சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இஸ்லாமியர் இல்லாமல் எல்லா சமுதாய மக்களுக்கும் இன்று நாங்கள் கொடுக்கிறோம்.